ரயில் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கான நேரம் மாற்றப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தட்கல் முன்பதிவு அப்படிங்கிறது என்னென்னா, ரயில்களில் உடனடியாக பயணம் மேற்கொள்ள டிக்கெட் முன்பதிவு செய்வதற்காக தட்கல் முறை கடைபிடிக்கப்படுகிறது. பயணம் செய்வதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பாக, அதாவது நாளை பயணம் மேற்கொள்ள இருக்கும் நிலையில் இன்றைக்கே வந்து டிக்கெட் முன்பதிவு செய்கிறதா தட்கல் முன்பதிவுங்கிறோம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஏசி பெட்டிகளுக்கு பயணம் செய்வதற்கான தட்கல் முன்பதிவு பார்த்தீங்கன்னா வழக்கமாக காலை 10 மணிக்கு தொடங்கும். அதே போல் படுக்கை வசதியோட ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு காலை 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா முன்பதிவு தொடங்கும். இதில் தட்கல் மற்றும் பிரீமியம் தட்கல்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. ஆனால் இதுக்கான ரெண்டு நேரமும் ஒன்று தான். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி முதல், அதாவது ஏப்ரல் 15லிருந்து இதற்கான டிக்கெட் புக்கிங் டைம் வந்து மாறுறது தான் வந்து சமூக வலைதளங்களில் வந்து செய்தி பரவுச்சு. ஆனால் இதுக்கு வந்து IRTCலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, இந்த தகவல் வந்து முழுக்க முழுக்க போலியானது எனவும் இது வந்து யாரும் ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதும் அவங்க ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. எனவே இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.